நீங்கள் துலா ராசியாக இருந்தீங்கன்னா நாங்கள் சொன்ன விஷயங்கள் இல்லை உங்கள் குடும்பத்தை துலா ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா நாங்கள் சொன்ன இந்த கருத்துக்களை மேட்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பொருந்தி வரும். பொருந்தி வந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். துலாம் ராசி துலா ராசி பார்த்தீங்கன்னா இந்த ராசியோட சிம்பிளே பார்த்தீங்கன்னா தராசு தான் இருக்கும். அந்த தராசு எப்படி ஒரு நன்மை தீமைகளை எடைப்படுதோ அதே போல குணம் வந்து துலா ராசிக்காரங்கிட்ட இருக்கும். இவங்க எப்பொழுதும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஒரு நன்மை தீமை என எடை போட்டு ஆய்வு செய்வதிலே இருப்பாங்க. அதனாலேயே இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம் என்பது ஏற்படுமானா ஏற்படும். இவங்க மற்றவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கணும்னா இவங்களுக்கு அல்வா சாப்பிட்றது மாதிரி. ஆனா இவங்களால ஒரு முடிவு எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்துக்குள்ள போயிட இவங்களால இவங்க சார்ந்த விஷயத்தில் அவ்வளவு சீக்கிரமா ஒரு முடிவு எடுக்க முடியாது. அப்படி எடுக்க அதை சிந்திச்சு சிந்திச்சே இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம் வருமானம் வரும். இவங்களை சுற்றி அதிக நண்பர்கள் இருப்பாங்க. ஆனா இவங்க சில பேர்கிட்ட தான் நண்பர்களா இருப்பாங்க. எளிதில் யாரையும் நம்ப மாட்டாங்க. அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றுப்பாங்க, அதுக்கு பின்னாடி அதை ஆய்வு பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த அமானுஷ்யம், இந்த மறைமுக விஷயங்களில் அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். பலருடைய ரகசியங்களை தெரிந்த நபராய் இவங்க இருப்பாங்க. இவங்க பணத்தையோ தங்கத்தையோ இவங்க யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. இவங்க கொடுத்தாங்கன்னா அதில் திரும்ப வாங்கறதுக்குள்ள இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாவே ஆயிடும். சப்போஸ் இவங்க ஒரு தங்க நகை ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அது திரும்பி இவங்க கைக்கு வரும்போது உள்ள உடஞ்சி வரும், இல்லை பிரச்சனைக்குரியதா இருக்கும். இல்லை இவங்களுக்கே அந்த நகை திருப்பி கடனாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால இவங்க அதை காட்டிலும் இவங்க கடன் கொடுப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. இவங்களுக்கு அதுக்கு பதிலாக உதவியா ஏதாவது ஒரு அமௌண்ட்டை கொடுத்து சரி பண்ணிக்கணும். பெரும்பாலும் அதிகமாக மொட்டை அடிக்கக்கூடிய ராசிகளை பார்த்தீங்கன்னா துலா ராசி இருக்கும். துலா ராசிக்காரங்க அதிகமாக மொட்டை அடிச்சிருப்பாங்க. சின்ன வயசுல இருந்தாலும் சரி, அதிகமாக பெரிய வயதானாலும் அதிகமாக மொட்டை அடிக்கக்கூடிய ஒரு இருக்கும். இயற்கையாகவே இவங்களுக்கு அழகு இருப்பதால இந்த அழகை மேன்மைப்படுத்திக்கிறதுக்கான பெரிய அளவுக்கு செலவெல்லாம் செய்ய மாட்டாங்க. இருக்கிறதே போதும், சின்னதாக ஒரு மேக்கப் அந்த லெவலில் தான் இருப்பாங்க. இவங்களுக்கு தான் பெரும்பாலும் இந்த காஸ்மிக் அலர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த காஸ்மெட்டிக் திங்ஸால அலர்ஜிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு இருக்கு.
இவங்க துலா ராசிக்காரங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே செய்ய மாட்டாங்க. அதுக்குள்ளேயே சிறிய சிறிய இடமாற்றங்கள் என்பது இவங்களுக்கு தொழில் மாற்றம், இடமாற்றங்கள் வந்து இவங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். இவங்களோட தந்தையோட சொத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம் இல்லை நிலம் அளவு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். பழைய விஷயங்களை மனதுல அதிகமா போடுறதுனால, பழைய விஷயங்களை அதிகமா சிந்திப்பதால இவங்களுக்கு ஒரு தூக்கமின்மை வர வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு அதிகப்படியான ஒரு பய உணர்வு ஆழ் மனசுக்குள்ள எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பய உணர்வாலேயே இவங்களுக்கு அடிக்கடி அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன், அந்த யூரின் போறது தொந்தரவுகள், இது எல்லாமே இவங்களுக்கு இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். அதுக்கு இவங்களுடைய பயம், அந்த ஓவர் திங்கிங் தான் காரணம். எப்போதும் மனசுல பார்த்தீங்கன்னா அம்மாவை பத்தின ஒரு சிந்தனை, அம்மா செய்யக்கூடிய அந்த வேலைகள், அந்த தன்மைகளோட சிந்தனை தாக்கம் இவங்களுக்கு அதிகமா இருக்குமானா இருக்கும். இவங்களையே தெரியாம பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட அதிகமான அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ளூ பேஸ்ட்ல இருக்கக்கூடிய நிறைய ட்ரெஸ்ஸு துலா ராசிக்காரங்கிட்ட இருக்கும். சினிமா துறையில பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாய்ப்புகள் வரும். சினிமா துறை, கலைத்துறை சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு வாய்ப்புகள் வரும். ஆனா இவங்களுடைய அந்த தயக்கத்தினால இவங்க நேரடியாக சினிமா துறைக்கு வரமாட்டாங்க. அதுக்கு பதிலாக பேக்ரவுண்டு, பேக்ரவுண்ட்னா பிளேபேக் சிங்கர்ஸ், பின்னாடி வாய்ஸ் கொடுக்கறது, பின்னாடி இருந்து செய்யக்கூடிய அந்த சினிமாவுக்கு திரைக்கு வராமல் பின்னாடி செய்யக்கூடிய எடிட்டிங், அந்த மாதிரியான துறையில பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு உச்சத்தை அடையக்கூடிய நபர்கள் துளாராசிக்காரர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பழைய வண்டி வாகனம் அதை ஏதாவது வாங்கினாங்கன்னா அதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புது வண்டியை காட்டிலும் பழைய வண்டி இவங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள்ஸ் வாங்கினாங்கன்னா இவங்களுக்கு அது வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். இவங்க குங்குமத்தை வைத்தாவே இவங்களுக்கு தனம் பெருகும். திருமணம் ஆகாதவங்களா இருந்தா குங்குமத்தை வைத்தாங்கன்னா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். இவங்க வீட்டில் நடராஜர், வெண்கலத்துல நடராஜர் வைத்து வழிபாடு செய்தாங்கன்னா சிறப்பா இருக்கும். இவங்க செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள் என்னன்னாக்கா, இவங்க பூஜை அறையில வெள்ளி பொருட்களை தவிர்ப்பது நல்லது. இவங்களுடைய வாழ்க்கை துணையோட பேச்சினால சிறு சிறு, ஏன்னா இவங்க வாழ்க்கை துணை எப்போதும் இவங்களை வந்து வார்த்தைகளால் சின்ன சின்ன சுட்டி காமிச்சு ஒரு சிறு சிறிய ஒரு மன அழுத்தத்தையோ இல்லை சிறிய அவமானத்தையோ ஏற்படுத்தி கொண்டு தான் இருப்பாங்க. நோய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கழுத்து தோள்பட்டை சார்ந்த இடத்துல ஒரு அழுத்தமோ பிடிப்போ இவங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் துளாராசியாக இருந்தீங்கன்னா நாங்கள் சொன்ன விஷயங்கள் இல்லை உங்கள் குடும்பத்தை துளாராசிக்காரங்க இருந்தாங்கன்னா நாங்கள் சொன்ன இந்த கருத்துக்களை மேட்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பொருந்தி வரும். பொருந்தி வந்துச்சுன்னா நீங்கள் எஸ்ன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் இல்லை உங்கள் உறவினர் யாராவது துளாராசி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவலை ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கும் இந்த தகவல் ஒற்று வரும். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் நாம் விருச்சிக ராசியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.